நேயர்களுக்கு இனிய வணக்கம் முதினம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி இணைக்காக்கும் முருகனையே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது தான் நடக்கும் நம்முடைய முதனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில் எத் எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி தூள் கூட கண்டுக்க மாட்டாங்க ஆனால் நெருங்கிய உறவுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க நம்மளோட முதனம் ராசிக்காரங்க எல்லாருடைய வாழ்க்கைக்கும் இவங்க வழிகாட்டியாக இருப்பாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு இவங்க வாழ் இருக்காங்க வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் போராடி முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க வாழ்க்கையில் என்ன கஷ்டம் வந்தாலும் சரிங்க எத்தனை சோதனை வந்தாலும் சரி தன்னோட தன்மானத்தை மட்டும் இவங்க ஒரு நாளும் விட்டு தர மாட்டாங்க எனக்கு நேரம் சரியில்லை எனக்கு காலம் சரியில்லை இவங்க காலில் போய் விழலாமா இவங்க கையில் போய் விழலாமா இதுக்கெல்லாம் இவங்க கிட்ட கூட இடம் கிடையாதுங்க இவ்வளவு அருமையான நட்குணங்களை கொண்ட முதினம் ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கீங்களா ஏங்கம்மா நீங்கள் வர எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா ஆரோக்கியமாக சந்தோஷமாக வாழ்கிற மாதிரியா தெரியுது நாங்களே ஒவ்வொரு நாளும் எப்படி வாழ்கிறதுன்னு தெரியாமல் முடிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க மிதுனம் ராசிக்காரர்களே உங்கள் வாழ்க்கையில் இந்த கஷ்டத்துக்கெல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வு கிடைக்க போகுது உங்க வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிலைச்சிருக்க போகுது உங்க வாழ்க்கையில இருநாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுதுங்க பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்கள் கையில் வந்து சேரப்போகுதுங்க நீங்க புதுசாக நிலம் வாங்க போறீங்க வாகனம் வாங்க போறீங்க நகை வாங்க போறீங்க உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போகிறாங்க உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல வேலையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கப் போகுதுங்க உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியம் இருக்க போகுது குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாவது அமைந்துள்ள ராசி தாங்க நம்மளோட முதனம் ராசி நம்மளோட முதனம் ராசிக்காரங்க தைரியசாலியாக இருப்பாங்க முதனம் ராசியினுடைய அதிபதி புதன் பகவானுங்க மதனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் யாராருன்னு பாத்தீங்கன்னா மிருக சீசம் மூன்று நான்காம் பாதங்க திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் இவங்க எல்லாரும் நம்மளோட மதனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்க புதன் பகவான் மிதுனம் ராசியா ஆட்சி செய்கிறாருங்க நம்மளோட மிதனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியாக இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பார்த்தீங்கன்னா ரிசபம் கன்னி துலாம் இவங்க எல்லாரும் நம்மளோட மிதனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க மிதினம் ராசிக்காரங்க வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தைரியத்தை விடமாட்டாங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வைச்ச காரியத்தை கூட அழகாக திட்டம் தீட்டி அந்த காரியத்தில் வெற்றியடையக்கூடியவங்களாக இருப்பாங்க நம்மளோட மிதினம் ராசிக்காரங்க எப்போதுமே சிறுசிறப்பாக இருப்பாங்க மீன் போன்ற அழகிய கண்களை கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா கிடையாதுங்க குரு பகவான் அதிசார உச்சம் அடைவதால மிதுனம் ராசிக்கு யோகமான பலன்கள் கிடைக்கப் போகுது மிதுனம் ராசியினரின் அறிவு திறமை குடும்ப பாசம் மற்றும் திறன்கள் மேம்பட போகுது பொருளாதார முன்னேற்றம் உடல் ஆரோக்கியம் கடன் நிவாரணம் வேலை வாய்ப்புகள் திருமண தடைகள் நீங்க போகுது மிருக சீரிசம் திருவாதிரை மற்றும் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல்லவிதமான நன்மைகள் நடக்கப் போகுதுங்க குரு பகவான் அதிசாரத்தில் உச்சமடைவது ஒரு முக்கிய நிகழ்வாக இருக்குதுங்க இது சுமார் நாற்பத்தி எட்டு நாட்கள் நீடிக்குங்க குருவின் பார்வை கோடி நன்மைகளை தரும் அக்டோபர் முதல் டிசம்பர் வரை குரு உச்சத்தில் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் முதுனம் ராசிக்கு பல யோகங்கள் உண்டாக போகுது குரு பணம் குழந்தைகள் கல்வி நீதி நேர்மை ஆகியவற்றின் காரகனாக இருப்பதால் இந்த உச்சம் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை கொண்டு வரப்போகுது முதுனம் ராசியினர் புத்திசாலிகள் திறமையானவர்கள் மற்றும் சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்படும் திறன் கொண்டவங்க இவங்க குடும்பத்தை நேசிப்பவர்கள் தன்னம்பிக்கை உடையவர்கள் மற்றும் சிறந்த நிர்வாகத் திறமை கொண்டவர்களாக இருக்காங்க கணக்கு வழக்குகளில் இவங்க வல்லவர்களாக இருப்பாங்க மிதினம் ராசியினருக்கு வரக்கூடிய குருவின் உச்சம் யோகமாக இருக்கும் குரு இரண்டாம் இடத்தில் இருப்பதால் நல்ல பலன்களே உங்களுக்கு கிடைக்குங்க குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உச்சத்தில் இருக்காரு இது சாரியாந்திர யோகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க குரு தோசங்களை நீக்கும் கிரகங்க ஏழாம் மற்றும் பத்தாம் வீட்டு அதிபதியாக இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் அடுக்கடுக்காக நடக்கப் போகுதுங்க பொது மக்களுக்கிடையே ஆன உறவு கணவன் மனைவி உறவு பட்டம் பதவி மற்றும் தொழிலில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் குரு உச்சத்தில் இருப்பதால் நூற்றுக்கு இரநூறு சதவீதம் நல்ல பலன்கள் கிடைக்குங்க உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க சமீபத்தில் ஜென்மகுரு இருப்பதால் மதுனம் ராசியினர் வருமானம் சேமிப்பு பொருளாதாரம் குடும்ப உறவுகள் தொழில் ஆகியவற்றில் சிரமங்களை அனுபவித்திருக்கலாம் மே மாதத்திலிருந்து பல பிரச்சனைகள் இருந்திருக்கலாம் ஆனால் இனிமேல் கெட்ட விஷயங்கள் எதுவுமே நடக்காதுங்க தைரியமா இருங்க குருவின் பார்வை உங்க வாழ்க்கையில வளர்ச்சியை கொடுக்குங்க இந்த ஐம்பது நாட்களில் வருமானம் குறையாமல் கிடைக்குங்க உடல் ஆரோக்கியம் மேம்படும் மருத்துவ செலவுகள் குறையும் கடன் பிரச்சனைகள் நீங்கும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும் பதவு உயர்வு கிடைக்கும் வங்கி கடன்கள் கிடைக்கும் சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டாகும் திருமண தடைகள் நீங்கும் சுபகாரியங்கள் நடக்கும் காதல் திருமணங்கள் மற்றும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் உண்டாகும் ஆசிரியர் ஐடி வங்கி பங்கு சந்தை கமிஷன் வியாபாரம் இரும்பு நெருப்பு மெக்கானிக் கெமிக்கல் வண்டி வாகனம் ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கப் போகுது லாட்ரி யோகம் உங்களுக்கு உண்டாக போகுது அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் அரசாங்க வேலை கிடைச்சே தீருங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குல தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க குலம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விரும்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க நம்மளுடைய முதனம் ராசிக்காரங்க புதன் பகவானை அதிபதியாக கொண்டவங்க இவங்க அறிவாளிகள் மத்தவங்க வியக்கும் அளவுக்கு புத்திசாலிகளா இருப்பாங்க இவங்க படைப்பாற்றல் மிக்கவங்க ஆனா தங்கள் திறமைகளை தங்களுக்காக பயன்படுத்துறதே கிடையாதுங்க இவங்க வாழ்க்கையின் சுட்சமங்களை அறிந்தவங்களா இவங்க இருக்காங்க ஆன்மீகத்திலும் அறிவாற்றலிலும் சிறந்தவர்களா இவங்க இருக்காங்க இவங்க மற்றவர்களை ஆச்சரியப்பட வைக்கும் அளவுக்கு உயர்வை அடைய போறாங்க சாதாரண நிலையில் இருந்தாலும் ஒரு நாள் உயர்ந்த நிலைக்கு இவங்க வருவாங்க அந்த அளவுக்கு திறமைகள் இவங்க கிட்ட இருக்கு முதினம் ராசியினர் பின்னணியை உருவாக்கக்கூடியவங்களா இருக்காங்க இவங்க குடும்பத்துல ஒரு பெயரை உருவாக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க இவங்க புத்திசாலிகளாகவும் எதையாவது படித்து தெரிந்து கொள்ளும் ஆர்வம் உடையவர்களாகவும் இருப்பாங்க இரட்டை சிந்தனை மனநிலை இவங்க கிட்ட இருக்கு மற்றவர்களுக்கு அறிவுரை கூறுவதில் பக்குவசாலிகளாக இவங்க இருக்காங்க இவங்க கற்பனை அறிவு கொண்டவங்களா இருக்காங்க ஆனா இவங்க சொல்லும் அறிவுரைகள் மற்றவங்களுக்கு வேலை செய்யுங்க முதனம் ராசியினர் மற்றவர்களின் பிரச்சனைகளை தங்கள் பிரச்சனையாக நினைக்கிறாங்க இவங்க மற்றவர்களுக்கு ஆலோசனை வழங்குறதுல சிறந்தவங்களா இருக்காங்க ஆனா தங்களை பற்றி இவங்க யோசிக்கிறது கிடையாது இவங்க நினைத்ததை செய்வாங்க எல்லாரையும் அரவணைத்து மேலே கொண்டு வர நினைப்பாங்க புத்தகம் அறிவு ஆலோசனை வழங்கும் தொழில் இவங்களுக்கு ஏற்ற தொழிலாக இருக்கு பேச்சாளர் வழக்கறிஞர்கள் ஆடிட்டர் போன்ற தொழில்களில் சிறந்து விளங்குவாங்க நம்மளோட முதனம் ராசிக்காரங்க முப்பத்தி மூணு வயசுக்கு மேலே படிப்படியாக நல்ல முன்னேற்றம் இவங்க வாழ்க்கையில் வரும் மிதுனம் ராசியினருக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கட்கிழமை வியாழக்கிழமை அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர் மல்லிகை மலர் முல்லை மலர் நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிடுவாங்களோ இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் மட்டும் போதுங்க வேற யார கண்டும் உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறக்காக தான் உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்து நீங்க என்னதா உங்க வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க இந்த களி உலகத்துல எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துறாங்க தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துறாங்களா அப்படிங்கிறத நீங்க தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாம அதே இடத்துல தாங்க இருக்க முடியும் ஆமாங்க கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும் நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் யாராக வேணாலும் இருக்கட்டும் எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க நம்மளுடைய முதினம் ராசிக்காரங்க சுறுசுறுப்பாக இருப்பாங்க சோம்பேறித்தனத்தை இவங்க துளி கூட விரும்ப மாட்டாங்க இவங்க நிதானமான அறிவாற்றல் கொண்டவங்களாக இருக்காங்க ஆனா சமயத்திற்கு ஏற்ற மாதிரி குணத்தை இவங்க மாற்றிக்குவாங்க மற்றவர்கள் இவங்களை எளிதில் நம்ப மாட்டாங்க ஆனால் இவங்க எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடியவங்களாக இருக்காங்க இவங்க நியாயமாக பேசி காரியங்களை சாதிக்கக்கூடியவங்களா இருக்காங்க நண்பர்களை எளிதில் உருவாக்கக்கூடிய திறமை இவங்ககிட்ட இருக்கு ஏன்னா இவங்க எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக பேசுவாங்க யதார்த்தமாக பழகுவாங்க அதே வேகத்தில் துண்டிக்கவும் தயங்க மாட்டாங்க நல்லவங்கன்னா பேசிக்கிட்டே இருப்பாங்க கெட்டவங்கன்னு தெரியுதுன்னா ஒதுங்கி போய்க்கிட்டே இருப்பாங்க மிதினம் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டசாலியான வாழ்க்கை துணை அமைவாங்க வாழ்க்கை துணை அழகு அந்தஸ்து உயர்வான நிலையில் இருப்பாங்க சிற்றின்பத்தில் ஈடுபாடு உள்ளவங்களா இவங்க இருப்பாங்க தேவையற்ற தொடர்புகளை நீங்க தவிர்க்க வேண்டுங்க ஆடம்பர வசதிகளை அனுபவிப்பதில் பிரியம் உள்ளவங்களா இருப்பாங்க சுகவாசிகளாக இருப்பாங்க வாழ்க்கை வசதிகளுக்காக கடன் வாங்க தயங்க மாட்டாங்க ஆனா கடன் மற்றும் வட்டி செலுத்த வேண்டிய நிலையில் பாதிப்பு ஏற்படும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க மிதனம் ராசிக்காரங்க புகழுக்கு அடிமையானவங்க நல்லவர்கள் என்று சொன்னா போதும் உருகி விடுவாங்க இவங்க வல்லவர்கள் ஆனா அந்த மனதை வைத்து பல பேர் இவங்களை தும்சம் பண்ணிட்டிருக்காங்க இருக்காங்க பிள்ளைகளால் வீண் கடன் வம்பு வழக்கு ஏற்படும் அவசர முடிவுகள் எடுப்பாங்க உறவுகளை இழக்க நேரிடும் வயதான காலத்தில் பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடு வரும் தொழில் ரீதியாக நேர்மையும் இருந்தா லாபம் கிடைக்கும் வங்கி வட்டிக்கடை நகை வியாபாரம் ஆசிரியர் பணி வக்கீல் பணி அரசு தொடர்பான நிறுவனங்கள் போன்ற தொழில்கள் மிதனம் ராசிக்கு ஏற்ற தொழிலாக இருக்கு கமிஷன் ஏஜென்சி பால் நெய் வெண்ணெய் ஏற்றுமதி போன்றவற்றில் இவங்களுக்கு லாபம் கிடைக்கும் உஷ்ண உணவு காரசார உணவு ஆசிவு உணவுகளை இவங்க தவிர்க்கணும் பால் தயிர் நெய் வெண்ணெய் பசலைக்கீரை தக்காளி அவரை தர்பூசணி முட்டை வாழைப்பூ போன்றவற்றை இவங்க உணவில் எடுத்துக்கொள்வது இவங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க இவங்களுடைய எண்ணம் போல் இவங்க வாழ்க்கையில் நல்லதெல்லாம் அடுக்கடுக்காக நடக்கப் போகுதுங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி ஒழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க ஒழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னென்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசித்து வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க இந்த தினம் ராசிக்காரர்களே நீங்கள் பூஜை அறையில் புதன்கிழமை அன்றிய தினத்தில் சிறப்பான பூஜை செய்யணுங்க துளசி மாலை நெல்லிக்காய் மூங்கில் பூகு இதெல்லாம் கொண்டு நெய்வேத்தியம் செஞ்சு வழிபாடு செய்கிறது நல்லதுங்க தினமும் விளக்கேற்றது ரொம்பவும் நல்லதுங்க விஷ்ணு பகவானை ஏகாதசி எண்ணிக்கும் விஷ்ணு பகவானுக்கு உகந்த நாட்கள்லேயும் நீங்கள் வழிபாடு செய்யலாங்க அமாவாசை நாட்களில் புத்ரு பூஜை செய்கிறது ரொம்பவும் நல்லதுங்க உங்களுடைய எண்ணம் கூட உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் நடக்குங்க துளசி செடியை வீட்டில் வச்சுருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க குழந்தைகளுக்கு கல்வி பொருட்களை தியானம் பண்ணுங்க உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் அடுக்கடுக்காக நடக்குங்க நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பர காரணங்கள் இருக்குதுங்க காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க பகிர்றதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க ஏன்னா இந்த உலகத்தில் நூற்றுல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் நீங்க கண்டுபிடிச்சு அவங்க அடுத்ததாக நம்முடைய முதினம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்முடைய முதினம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மிருக மூன்று நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் விருந்து விழா என செல்லக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு வரப்போகுது குடும்பத்தில் நிலைவு வந்த பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக மறையப்போகுது தம்பதிகள் இடையே நிலைவு வந்த கருத்து வேறுபாடுகள் போகுது குடும்பம் ஒன்று சேரப்போகுது உத்தியோகம் பாக்குறவங்க நல்ல வருமானத்தில் வேலை செய்ய போறீங்க குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது அடுத்ததாக நம்முடைய முதினம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் நீங்க கவனமா இருக்கணுங்க வீண் வாக்குவாதங்கள் நீங்க செய்யவே கூடாது நண்பர்கள் மூலம் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும் தேவையற்ற வீண் விவாதங்களில் நீங்க கலந்து கொள்ளவே கூடாது யாரை பற்றியும் நீங்கள் விமர்சனம் செய்யவே கூடாது தந்தையார் உடல் நலத்துல ஆரோக்கியம் மேம்பட போகுது உங்கள் வாழ்க்கையில் இதனால் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய மிதினம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் லாபம் ஈட்ட போறீங்க பணியாட்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கப்போகுது போகுது இலக்கியம் கதை கவிதை துறைகளில் உங்களுக்கு புகழ் கிடைக்கப்போகுது போகுது பங்குதாரர்கள் மூலம் சில தொந்தரவுகள் நீரிடலாம் அதை கண்டு நீங்கள் அச்சப்படக்கூடாது அழகு நிலையம் வைத்திருப்போர் காஸ்மெட்டிக் வியாபாரம் செய்வோர் மற்றும் ஆடை அணிகலன் விற்பனை செய்வோருக்கு நல்ல காலமாக இந்த மாதம் இருக்க போகுது உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகர்கிட்ட உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை சொல்லிக்கிட்டு வாங்க உங்களுடைய எண்ணம் போல முருகனுடைய அருளால் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் துங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க நன்றி வணக்கம்